METOO விவகாரத்துல இப்ப லேட்டஸ்டா இன்னொரு நடிகையும் வாய் திறந்திருக்காங்க. அவங்க அதித்தி ராவ். அதாங்க மணிரத்னம் இயக்கிய காற்று வெளியீடு படத்துல ஹீரோ நடிச்சிருந்தாங்களா, அவங்க தான் அது. சமீபத்துல ஒரு பெரிய நிகழ்ச்சியில பேசிட்டு இருந்த அவங்க தனக்கு நேர்ந்த பாலியல் வன்கொடுமையை பத்தி வெளிப்படையா பேசியிருக்காங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் சினிமா இண்டஸ்ட்ரியில வரும்போது ரொம்ப அப்பாவியா இருந்தேன். என்னை வீட்டுல வந்து பொத்தி பொத்தி வளர்த்துட்டாங்க. பட் ஸ்டில் எனக்கு என்ன வேணும் என்ன வேணாங்கிறது நான் தெளிவா இருந்தேன். நான் இண்டஸ்ட்ரிக்குள்ள என்டர் ஆகும்போது வாய்ப்புக்காக நடிகைகளை படுக்கைக்கு அழைக்கிற பழக்கம் இருந்துச்சு. எனக்கு பெரிய லெவலில் அந்த மாதிரி தொல்லைகள் வந்ததில்ல. ஒரே ஒரு சம்பவம் மட்டும் நடந்துச்சுன்னு சொல்லியிருக்காங்க. என்னை ஒரு கம்பெனியில் கூப்பிட்டு கதை சொன்னாங்க. கதாநாயகியா நடிக்கிறதுக்கு நானும் ஓகே சொல்லிட்டேன், கதை பிடிச்சிருந்தது. ஆனால் கடைசியில் எனக்கு ஒரு சாய்ஸ் கொடுத்தாங்க. அதாவது அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஓகே சொல்றதா இருந்தால் மட்டும்தான் இந்த பட வாய்ப்பு கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காதுன்னு சொல்லிட்டாங்க. அப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு வேணான்னு சொல்லி நானும் வெளியே வந்துட்டேன். இந்த வாய்ப்பை உதறினதுக்கு அப்புறமா 8 மாசம் நான் வீட்டில் வேலையே இல்லாமல் சும்மா இருந்தேன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போதைக்கு மீட்டு விவகாரம் வேற திசையில போயிட்டு இருக்கு. இப்போ ஒரு நடிகை பாதிக்கப்பட்டிருந்தா அதை பத்தி பேசுறதுக்கு அவங்களுக்கு டைம் கொடுக்கணும், இல்லாட்டி அவங்க மனதளவுல அதை பேசுறதுக்கு தயாரா இருக்கணும். எதுவுமே ஒரு நடிகை பேசாம இருந்தா ஓஹோ இவங்க பணம் வாங்கியிருப்பாங்க போலக்கு, இல்லாட்டி இந்த நடிகையை மிரட்டி உட்கார வச்சிருக்காங்கன்னு சொல்லி மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் இன்னும் மோசமான நிலைமை இருக்கு. நீங்க மீட்டுவை பத்தி பேசணும், அப்படி நீங்க பேசலைன்னா நீங்க அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஒத்துக்கிட்டீங்கன்னு அர்த்தம், இந்த ரீதியில் நினைச்சிட்டு இருக்காங்கப்பான்னு சொல்றாங்க.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம Tamil Gossip சேனலை Subscribe பண்ணுங்க.